ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் யூஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஒன் டே ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். யூஜிடிஆர்பி மட்டும் இல்லை, நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி அல்லது அதர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து எது படித்தாலும் இந்த மாதிரியான ஸ்டடி பிளான் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மோஸ்ட்லி ஸ்டடி பிளான் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒன் டே ஃபுல்லாக எந்தெந்த டைமில் என்னென்ன படிக்கலாம், ஏன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுறோமா இல்லையா, படிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது இந்த மாதிரி ஸ்டடி பிளான் போட்டு பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அந்த டார்கெட்டுமே இருக்காது. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்டை ஒரு பத்து யூனிட் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்டை இந்த வாரத்துக்குள்ளார கம்ப்ளீட் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு டார்கெட் வச்சு படித்தோம் அப்படின்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். ஒரு சில பேர் வந்து அவங்க மாட்டுக்கும் ஏதோ ஒரு சில யூனிட் வந்து எடுப்பாங்க, படிப்பாங்க, அப்படியே வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன் டேக்கான ஸ்டடி பிளான் போடுங்க, அதுக்கடுத்து ஒன் வீக்கு, அதுக்கடுத்து ஒன் மந்த்து, உங்கள் சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய மேஜர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கேன். இந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய மேஜர்ஸை நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு டென் தேர்ட்டி வரைக்கும் எந்தெந்த டைமில் என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் மார்னிங்கில் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் கட்டாய தமிழ். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியில் ரெண்டு exam, part A part B அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் ஏல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஒரு சில பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மேஜர்ஸில் நிறைய மார்க்ஸ் எடுத்துகிட்டு ஈவன் இப்போ பிஜிடிஆர்பியில் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, நான் மேஜர்லாம் நிறைய மார்க்குங்க, ஆனால் தமிழில் எடுக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த டைமிங் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மார்னிங் நான் என்னுடைய மேஜர்ஸ் வந்து படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய மேஜர்ஸ் வந்து மாற்றி வச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் காலைக்கான ஓய்வு ப்ளஸ் வந்து காலை உணவு எடுக்கிறதுக்கான ஒரு டைம் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து செவன் டு டென் சரிங்களா, ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நம்மளுடைய முதன்மை பாடம். நம்ம முதன்மை பாடம்னா நீங்கள் என்ன மேஜர்ஸோ அது. இதில் பார்த்தீங்கன்னா மார்னிங் சரிங்களா, நம்ம வந்து மைண்டு இதெல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். ஈவன் நீங்கள் வந்து அஞ்சு மணிக்குமே நம்மளுடைய மேஜர்ஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எந்தெந்த யூனிட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி தெரியுதோ அந்த யூனிட்டை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள் மார்னிங்கில் சரிங்களா. இது வந்து ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கடுத்து ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது, ஒன்பது டு பத்து. ஸோ இந்த ஒரு ஒரு மணி நேரம் ஸ்லாட்டில் ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்று ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து என்ன பண்ணிக்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீ ஆகிக்கலாம், ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம், ரெஸ்ட் ஆகிக்கலாம். ஸோ அந்த ஃபைவ் மினிட்ஸில் மொபைல் ஃபோன் பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது சரிங்களா. அந்த நம்ம நீங்கள் கூகுளில் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பொமோடோரோ டெக்னிக் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க சரிங்களா. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Ten to eleven thirty. So பத்து மணிலேருந்து பதினொன்றரை வரைக்கும் முதன்மை பாடம் பார்ட் டூ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கக்கூடிய யூனிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டஃப்பாக இருக்கிற யூனிட்டு, அதுக்கடுத்து ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு யூனிட்டை வந்து என்ன பண்ணி வச்சுங்க, செலக்ட் பண்ணிங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து படிங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா eleven thirty to twelve thirty உங்கள்கிட்ட எம்சிக்யூ கொஷின்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் படித்த யூனிட்டுக்கு, உதாரணத்துக்கு யூனிட் வந்து ஒன் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எம்சிக்யூ மாதிரியான கொஷின் புக்ஸு அல்லது வந்து புக்கு இதெல்லாமே வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கொஷின் அல்லது ஒரு நூறு கொஷினுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஒரு ஒன் ஹவர் நீ இதை வந்து ஒரு எக்ஸாம் ஹாலில் உட்காந்து எழுதுகிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரைக்கும் இது வந்து ஒரு மதியம் ஓய்வு ப்ளஸ் வந்து சாப்பாடு, சரிங்களா, உணவுக்கான டைம் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து ஆஃப்டர்நூன் ஒன் தேர்ட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மீதமுள்ள பாடம். ஸோ நீங்கள் வந்து மார்னிங்கில் யூனிட் ஒன்று டஃப்பாக படிச்சிருப்பீங்க, யூனிட் டூ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஈஸியாக படிச்சிருப்பீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு எது கண்டினியூ பண்ண விருப்பமாக இருக்கோ அந்த யூனிட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று ஸ்டார்ட் பண்ணுற மாதிரினாலும் அல்லது ரெண்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரினாலும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா one thirty to two thirty, அதுக்கடுத்து two thirty to four thirty. So இங்கே வந்து ரெண்டு மணி நேரம் இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி தான், சரிங்களா. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பிரேக் எடுத்துங்க. ரொம்ப முக்கியம் உங்களுக்கு வந்து நோட்ஸ், நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்க டைம் நிறையவே நமக்கு இருக்கும். ஏற்கனவே எடுத்திருந்தால் அதை கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஃபைனல் டைமில் நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு நோட்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து ஈவினிங்கில் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு four thirty to five o'clock வரைக்கும் நடைப்பயிற்சி அல்லது தேநீர் நீங்கள் டீ குடிக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து ஒன் ஹவராக கூட மாற்றிக்கலாம். இல்லைங்க நான் கொஞ்சம் விளையாண்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன் ஹவராக கூட மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து ஃபைவ் டு செவன், சரிங்களா, முழுமையான திருப்புதல். ஸோ இன்றைக்கி படித்த அந்த ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் படித்ததை என்ன பண்ணலாம் அப்படின்னா ரிவைஸ் பண்ணலாம். எதனா ஷார்ட்கட் வந்து நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் வந்து ரீகால் பண்ணலாம். ஸோ இது வந்து five to six, six to seven. So இங்கே வந்து ரெண்டு ஹவர்ஸ் கொடுத்துருக்கு. இதில் நீங்கள் ஒன் ஹவர்ஸ் கூட நான் வந்து கம்மியாக தாங்க நோட்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஒன் ஹவர்ஸ் வந்து அதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு அடுத்த டைமிங்கை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் வந்து ஏழு மணிக்கு தான் ஆறு மணிக்கு தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் ஹவர்ஸ் வந்து அந்த ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியம் என்னென்னா நம்ம காலையில் படித்ததை ஈவினிங்கோ அல்லது நைட்டோ ஒன்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணும்போது அது இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ நான் படிக்கிறப்ப எப்படி பண்ணிப்பேன்னா முன்னாடி நாள் படித்ததை அடுத்த நாள் காலையில் ஒன் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிவிஷன் பண்ணுவேன். அந்த ஃபுல் டே இப்போ மண்டே படிக்கிறது என்னவோ, ஒரு யூனிட்டில் என்னென்ன படிக்கிறோமோ, நோட்ஸ் ஹின்ஸ் எடுக்கிறோமோ அதை அடுத்த நாள் மார்னிங் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து ஹின்ஸ் எடுத்து படிப்போம். ஸோ நீங்கள் அந்த மாதிரியுமே என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் நைட்லேயுமே என்ன பண்ணிக்கலாம், ரீகால் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா seven to eight thirty. So ஒரு மாதிரி தேர்வு மோக் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா ரிவிஷன் கொடுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் யூஜிடிஆர்பிக்கு இப்போ தாங்க லாஸ்ட்டாக நடந்துச்சு, அதுக்கு முன்னாடிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. அதுக்கு முன்னாடி நிறைய யூஜிடிஆர்பி கொஷின்ஸ் வந்து இருக்குது. அதே போல் நீங்கள் பிஜிடிஆர்பி கொஷினுமே என்ன பண்ணலாம் பார்க்கலாம். ரொம்ப பேருக்கு தெரியாது என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு நம்மளுடைய யூஜி சிலபஸில் எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கு, ஈவன் பிஜி சிலபஸ்லுமே நடந்திருக்கு. தமிழ், இங்கிலீஷு தவிர ஒரு சில மேஜர்ஸ்க்கு, சயின்ஸ் மேஜர்ஸ்க்கு எல்லாமே இருக்குது. ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, பாட்னி, சுவாலஜிலாம் நிறைய கொஷின்ஸ் இருக்குது. நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம். சரிங்களா? இந்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேருந்து எடுத்துக்கலாம். ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அனலைஸ் பண்ணுறதுக்கும். அதுக்கடுத்து eight thirty to nine thirty food. சரிங்களா? கொஞ்சம் லேசான ஃபுட்டை, ரொம்ப இதாக தூக்கம் நிறைய வர மாதிரியான ஃபுட்டாக இல்லாமல் கொஞ்சம் லேசான ஃபுட்டாக சாப்பிடுங்க. அதுக்கடுத்து nine thirty to ten thirty so இறுதி சரிபார்ப்பு, மறக்கக்கூடிய சூத்திரங்கள், தேதி, பெயர் மீண்டும் பார்த்தல். சரிங்களா? உங்களுக்கு வந்து எது எதெல்லாமே மறக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் இதுலையுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுமே என்ன பண்ணலாம், ரிவிஷன்ஸ் வந்து பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி டு நீங்கள் வந்து தூங்குறதுக்கு ரெடி ஆகிடலாம். ஸோ நமக்கு வந்து தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பதினோரு மணி அல்லது பன்னெண்டு மணிக்கு வரைக்கும் படிச்சுட்டு மூணு மணி நாலு மணிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எழுந்திரிச்சிருவாங்க. ஏன்னா நாங்கள் எங்கள் ரூமில் ஒரு நாலஞ்சு பேர் பிஜிடிஆர்பி படிச்சுருந்தோம். நாங்களும் அதே மாதிரி தான் பன்ன பன்னெண்டு பன்னெண்டரை கூட ஆகிடும். யார் ஃபஸ்ட்டு தூங்குறதுன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. யாராவது தூங்க ஆரம்பித்தா அதுக்கு வேணால் அதுக்கப்புறம் சரி தூங்கலாம்னு சொல்லிட்டு போவாங்களே, அது வரைக்கும் யாரும் போக மாட்டாங்க. அதே மாதிரி மார்னிங் வந்து யாராவது எழுந்து ஒரு ஆள் ஏதாவது, நாங்கள் இருந்ததில் மூணு ரூம் இருக்கும், ஒரு ரூம் பக்கம் லைட்டு வந்து வெளிச்சம் பார்த்தாலும் போதும், அடுத்த ஆள் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எழுந்திரிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு எக்ஸாம்ஸ்க்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மைண்டு ஒரு இதாகிடுச்சு. ரொம்ப தூக்கம் வந்து கம்மியாக இருந்து ப்ரிப்பேர் பண்ணதுனால அந்த புக்கெலாம் பார்த்தா அப்படியே டபுள் டபுளாக தெரியும்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது அந்த மாதிரி ரியலாகவே எனக்கு இருந்துச்சு. நான் அது சும்மா பேச்சுக்காக சொல்ல. ஸோ அந்த மாதிரிலாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக எதுவுமே படிக்கலை, நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்ட பிறகு தான் அது கொஞ்சம் சரியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் தூக்கம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ வந்து கொஞ்சம் இது பண்ணுங்கள். எக்ஸாம் மிடில் நீங்கள் வேணால் கொஞ்சம் எஃபோர்ட் கொஞ்சம் அதிகமாக எடுத்து படிங்க. அதே மாதிரி எக்ஸாம் நெருங்குறப்ப அந்த அதிக நேரம் தூங்காமல் படிக்கிறத விட்டுருங்க. சரிங்களா? நீங்கள் ஸ்டார்டிங்கில் பண்ணாலும் லாஸ்ட் டைமில் அந்த நெருங்குறப்ப பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம படிக்கிறது கொஞ்சம் மைண்டில் செட் ஆகாது. சரிங்களா? அதனால் பாருங்கள் இது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ஃபுல் டே படிக்கிறதுக்காகவே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இன்னும் ஒரு சில பேர் நான் ஒர்க்கிங் போயிட்டுருக்குங்க, எனக்கு எதனாச்சும் ஸ்டடி பிளான் வேணும்னா நம்ம அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்மளாலையும் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பாஸ் பண்ண முடியும். இது உங்கள் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி ஃப்ளெக்சிபிளாக என்ன பண்ணி வச்சிங்க, சேஞ்ச் பண்ணி வச்சிங்க. ஒரு ஸ்டடி பிளான் போட்டால் தான் நம்மளால் என்னென்ன படிக்க முடியுங்கிறது தெரியும். இந்த one day, one week, one month, இந்த ஒன் மந்த்தில் நாலு யூனிட் கம்ப்ளீட் பண்ணணும். இந்த ஒரு வாரத்தில் ரெண்டு யூனிட் அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு யூனிட் வச்சிங்க, சரிங்களா? நம்ம வந்து ஏற்கனவே சொன்னோம் ஹார்டாக இருக்கிறது யூ ஈஸியாக இருக்கிறது. ஸோ அப்போ ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு யூனிட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஹார்டாக இருக்கிற யூனிட்டு, ஒரு டஃப்பாக இருக்கிற யூனிட்டு, அதெல்லாமே பாருங்கள். ஸோ நான் என்னோடய ப்ரிப்பரேஷனுக்கு என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நம்மளாலையும் சக்ஸஸ் பண்ண முடியும். All the best. Thank you all.